ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்குண்டான august மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மாத ஆரம்பத்திலே ரெண்டிலே இருக்கின்றார். ரெண்டிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடன் சேர்ந்திருக்கின்றார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். காரணம், அவர் நவாம்சத்திலும் ரோகிணி சாரம், அதாவது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவருடைய சாரம் வாங்கி நவாம்சத்திலும் வர்க்கோத்தமம் அடைந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உடன் சேர்ந்திருப்பதனால் ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதனால் மதிப்பு, மரியாதை, பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் கொடுக்க காத்திருக்கிறது. அதை சரியான முறையில் நீங்கள் இந்த மாதம் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் இந்த மாதம் கட்டாயம் சேரும் என்பது தெளிவு. அதற்கு முழு முக்கிய காரணம் அவர் ரெண்டிலே இருப்பதினாலும் அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவானே அவர் 26ஆம் தேதி வரை அவர் 4ஆம் பார்வையாக பார்ப்பதும் ஒரு காரணம். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இருப்பதும் மற்றொரு காரணமாக ஆகும். ஆனால் சகல விதமான சௌபாகியங்களும் வெற்றியும் உங்களுக்கு அடைவதால் உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் இந்த மாதம் உங்களை கட்டாயம் தொடரும் என்பதை கட்டாயம் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் 5இலே புதனுடன் இருக்கின்றார். அவரை உங்களுடைய ராசிநாதன் பார்வை வாங்குகின்றார். அதனால் 2ஆம் வீட்டு அதிபதி பலம் அடைகின்றார். தனக்காரகன் குருவுடன் சேர்ந்து ராசிநாதன் செவ்வாயும் இருப்பதினால் 2ஆம் வீடு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. குடும்பத்தில் தன வருமானம் பெருகும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உங்களுடைய வருமானம் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அது அவரவர் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றவாறும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றவாறும் மிக பெரிய அளவிலே 1000, லட்சம், பலருக்கு கோடிகளை கூட தொடரக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். காரணம், ராசிநாதனுடன் குருவுடன் சேர்ந்து குரு ராசிநாதனுடைய பார்வை 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கும் விழுவதனால் சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தடைப்பட்ட திருமணங்கள், கிரகப்பிரவேசம் போன்ற நல்ல சுப விஷயங்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்ற விஷயங்கள் வாங்குவது, விற்பது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடப்பது என்ற சகல விதமான நன்மைகளும் நடைபெறும். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடன்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக நீங்கள் கடனை அடைத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் அவரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனுடைய சாரம் பெற்று நவாம்சத்தில் அவர் உச்சம் அடைந்திருக்கின்றார். அதனால் எல்லா விதமான சௌபாகியங்களும் ரெண்டாம் வீட்டின் மூலமாக அற்புதமாக கிடைக்கும். உங்களுடைய சொல்லுக்கே ஒரு மரியாதை உண்டாகும். நீங்கள் சொன்னாலே போதும், அந்த காரியம் நடந்துவிடும். கடந்த காலத்தில் உங்களை ஓரம் கட்டியவர்களெல்லாம் கூட உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகலாம். உங்களுடைய சொந்த ஜாதகம் கை கொடுத்தால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பெரிய அளவு செல்வமும் செல்வாக்கும் இந்த மாதம் கட்டாயம் தொடரும் என்பது தெளிவு. அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் 5இலே செவ்வாயினுடைய பார்வை வாங்கி புதனுடன் சேர்ந்து இருக்கின்றார். சனியினுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கின்றது. சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி இருந்தால் இளையவர்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இல்லையென்றால் சனியினுடைய பார்வையின் மூலமாக ஒரு சில சங்கடங்களும் ஒரு சில வீண் விரோதங்களும் வரும். அதற்கு அடிப்படை காரணம் சனி மட்டும் 10, 11 கூடியவர். அவர் மட்டும் தனியாக பார்த்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உடன் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதனால் சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இல்லை என்றால் இளைய சகோதரர் மூலமாக வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் அல்லது ஒரு சிலருக்கு இளைய சகோதரர் மூலமாக வீண் விரய செலவுகள், வைத்திய செலவுகள் வரலாம். அது சொந்த ஜாதகம் சாதகமற்று இருந்தால் மட்டுமே அப்படிப்பட்ட பலன்கள். இல்லை என்றால் சுப விரயங்கள் அவர்கள் மூலமாக நடக்கும் என்பது தெளிவு. மேஷ ராசிக்கு 4 குடையவர் சந்திரன் ஆகின்றார். 4 கூடிய சந்திரன் ஆரம்பத்திலே 3இல் இருக்கின்றார். சந்திரனுடைய சாரத்தை ராசிநாதனும் குருவும் வாங்கியிருப்பதினால் 4ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 4க்கு 11 யோகத்தை கொடுக்கக்கூடிய, கடகத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதினால் சந்திரன் 4 கிரகம் என்பதால் அவர் மாறிக்கொண்டே இருப்பார். அப்படி வைத்து பார்க்கும்போது 4ஆம் வீடு மிகவும் பலமடைகின்றது. அதனால் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, பூமியால் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் உண்டாகலாம். புதிய வீடு வாங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம். விற்பது வாங்குவது போன்ற பூமி சம்பந்தமான விஷயமும் வாகன சம்பந்த விஷயமும் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும், லாபகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. பலருக்கு தாயின் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்பதனால் ஒரு சிலருக்கு தாயாருக்கு உடல் உபாதைகளோ வைத்திய செலவுகளோ வரலாம். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்களும் யோகமும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இரண்டு விதமாக இந்த பலன்களை நாம் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சூரிய பகவான். 5இலே சுக்கிரனும் புதனும் இருக்கின்றார்கள். செவ்வாய் சனி பார்வையும் வாங்கி கிடைக்கின்றது 5ஆம் வீட்டிற்கு. 5ஆம் வீட்டு அதிபதி சூரியன் 16ஆம் தேதி வரை 5க்கு விரயத்திலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் மூலமாக சுப விரயங்கள் வரும். பிள்ளைகள் படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. 16ஆம் தேதிக்கு பிறகு 5 கூடுவர் 5இலே இருப்பார். அப்பொழுது செவ்வாயினுடைய பார்வை யோகத்தை கொடுக்கும். ஆனாலும் சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் தசாபுத்தி சரியில்லை என்றால் பிள்ளைகள் மூலமாக தேவையற்ற வீண் விரய செலவுகள், வைத்திய செலவுகள் இல்லை அல்லது அவர்களுக்கு ஆக வேண்டிய நல்ல விஷயங்களெல்லாம் காலாகாலத்தில் ஆகவில்லையே என்று மனக்கவலைகளெல்லாம் இருக்கும். யோகமான தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகள் வகையில் அத்தனையும் சுபவிரய செலவுகள், திருமணம் அவர்களுக்கு குழந்தை பிறப்பு போன்ற எல்லா விதமான நன்மைகளும் அற்புதமான வகையிலே கட்டாயம் நடக்கும். அதை கண்டு உங்களுடைய மனமும் மகிழ்ச்சி அடையும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்கு முக்கியமாக ராசிநாதன் குருவுடன் சேர்ந்து 4ஆம் பார்வையாக ஐந்தாம் வீட்டையும் ஐந்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 4இலே இருக்கின்றார். நான்கிலே இருக்கிறார். 6ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கின்றார். அவர் 6 கூடியவர் புதனாக இருந்தாலும் 6ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் 6இல் கேது இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டி பொறாமைகளெல்லாம் விரட்டி அடிக்கப்படும். எதிரிகள் தொல்லை உங்களுக்கு இருக்காது. அப்படியே எதிரிகள் இருந்தாலும் அவர்கள் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள். கடன்கள், உடல் உபாதை போன்ற விஷயங்களோ போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அத்தனையும் நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றல் தெய்வ அனுகிரகத்தினால் பூரணமாக உங்களுக்கு கட்டாயம் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே 5இலே இருக்கின்றார். பிறகு மாத கடைசியிலே அவர் நீசமடைவார். நீசமடைந்தாலும் நீசபங்க ராஜயோகமும் அடைவார். அவர் 7ஆம் வீட்டிற்கு 11இல் இருக்கின்ற காரணத்தினாலும் ராசிநாதனுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் ஏழாம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியினுடைய பார்வையும் கிடைப்பதனால் 7ஆம் வீடு பலமடைகின்றது. அதனால் திருமணமாகி இருக்கின்றவர் தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒற்றுமையாகவும் அன்புடனும் அரவணைப்புடன் வாழ்வார்கள். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே இந்த மாதம் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். கூட்டுறவு தொழிலில் இருப்பவர்களுக்கு அற்புதமான லாபங்களும் அரசாங்க ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கும். மாத கடைசியில் 7 குடைவர் 7ஆம் வீட்டிற்கு 12இலே நீசமடைந்தாலும் நீசபங்கம் குருவினுடைய பார்வையால் அடைந்தாலும் 7ஆம் வீட்டிற்கு 12இல் இருக்கின்ற காரணத்தினால் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கணவனாலோ அல்லது மனைவியாலோ சுபவிரய செலவுகள் ஏற்படும். 7ஆம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் வீண் விரய செலவுகளும் கருத்து வேறுபாடுகளும் ஒரு சிலருக்கு தற்காலிகமான பிரிவுகளோ அல்லது வேலைக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம் என்பது தெளிவு. அது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக அமையும். ஆக எது எப்படியாக இருந்தாலும் 7ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் கட்டாயம் காத்திருக்கிறது. குறிப்பாக திருமண தடைப்பட்டிருந்த திருமணங்களெல்லாம் முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பெற்றோர்களும் அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் குருவுடன் சேர்ந்து 8ஆம் வீட்டையே பார்க்கின்ற காரணத்தினால் 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய சங்கடங்கள், மன உளைச்சல், சண்டை சச்சரவுகளுக்கு பதிலாக எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் கட்டாயம் உண்டாகும். குருட்டு அதிர்ஷ்டம் என்பார்கள். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகலாம். நிச்சயமாக 8ஆம் வீட்டு கெடுபலன்களை உங்களுக்கு அண்டாது. காரணம், ராசிநாதனுடைய பார்வையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் பார்வையும் 8ஆம் வீட்டிற்கு கிடைப்பதே அதற்கு முழு மூல காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான். அவர் ராசிக்கு 2இலே இருக்கின்றார். சூரியனும் சாதகமாக ஆரம்பத்தில் இருக்கின்ற காரணத்தினால் 9ஆம் வீட்டின் மூலமாக தந்தை, தந்தை உறவுகள் மூலமாக சகலவிதமான சௌபாகியங்களும் பாக்கியங்களும் லட்சுமி கடாட்சமும் உண்டாகும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். புனித யாத்திரைகள், கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் உண்டாகும். பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கும். பங்கு பாகங்கள் உங்களுக்கு முறையாக பங்கிட்டு தரப்படும். 9ஆம் வீட்டதிபதி குடும்பஸ்தானத்தில் இருப்பதினால் பண வரவும் தாராளமாக இருக்கும். அது தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பிதுர்ராஜ சொத்துக்களால் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அப்படி இல்லாதவர்களுக்கு மகானுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய சொந்த உழைப்பும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. 16ஆம் தேதிக்கு பிறகு பிதிர்காரகன் சூரியனுக்கு சனியினுடைய பார்வை கிடைப்பதனால் தந்தையினுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மேஷராசிக்கு 10 குடைவர் சனி பகவான் ஆகின்றார். 10ஆம் வீட்டதிபதி 11இலே இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கும் சரி, அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு, பண உயர்வு என்று அற்புதமாக இருக்கும். தொழிலதிபர்களுக்கு பெரிய அளவிலே வளர்ச்சி கட்டாயம் கொடுக்கும். வக்கரத்திலே உக்ரபலம் என்பதனாலும் 10 குடைவர் 11இலே இருப்பதினால் தொழில் சார்ந்தவர்களுக்கு மிக பெரிய அளவிலே லாபங்கள் இருக்கும். இருந்தாலும் 10ஆம் வீட்டை ஆரம்பத்திலே சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்ப்பது 10ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கின்ற காரணத்தினால் 10ஆம் வீடு மேலும் பலம் அடைகின்றது. அதனால் தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய வளர்ச்சியை கட்டாயம் தரும். சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது தெளிவு. பணியில் இருப்பவர்களுக்கு பலருக்கு இடப்பெயர்ச்சிகள் உண்டாகும். அந்த இடப்பெயர்ச்சிகளை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். பலருக்கு உள்ளூர்களிலும் பலருக்கு வெளியூர்களிலும் இருக்கும். பலருக்கு பதவி உயர்வு வருவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் 11இலே ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். அதனால் மூத்த சகோதரர்கள் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். எடுத்த காரியங்கள் பெரிய அளவில் வெற்றி கட்டாயம் உண்டாகும். 16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானும் சனியும் பார்ப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சிலருக்கு சங்கடங்கள் உண்டாகலாம். அதனால் விட்டு கொடுத்து கட்டாயம் செல்ல வேண்டும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 12 குடைவர் குரு பகவான். அவர் 2இலே இருக்கின்றார். 12இலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் வெளிநாட்டு தொடர்புகளும் பயணங்களும் கட்டாயம் உண்டாகும். பலர் படிப்புக்காகவும் அல்லது மற்ற விஷயங்களுக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் கடல் கடந்தும் செல்ல வேண்டியதிருக்கும். அவருக்கு லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். ஆகக்கூடிய செலவுகள் 12ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருக்கின்ற காரணத்தினால் சுபவிரய செலவுகளே ஆகும் என்பதனால் ஆகக்கூடிய செலவுகள் சுபவிரயங்களே ஆகும். அதனால் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுக்காக ஒரு சிலருக்கு கடன்களும் உண்டாகும். அதை நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக மேஷராசிக்கு August மாத பலன்கள் பல வகையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கொண்டதாக கட்டாயம் அமையும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். இப்பொழுது August மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மேஷராசிக்காரர்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதையும் துர்க்கையம்மனை வணங்குவதும் ராமானுஜரை வணங்குவதும் லட்சுமி நரசிம்மரை வணங்குவதும் எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு முறையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் அந்த தெய்வ படத்தை வைத்து நீங்கள் வணங்கலாம். தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உள்ள தமிழர்கள் திருக்கோயிலுக்கு சென்று இந்த நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். முடிந்தவர்கள் கட்டாயம் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.